பிரபஞ்ச அனுபவம். செவல்பட்டி என்ற கிராமம். அந்த கிராமத்தில் திருவிழா. திருவிழாவிற்கு நாங்கள் எல்லோரும் போயிருக்கிறோம். அங்கு எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த டீச்சர் ரஞ்சிதம் டீச்சர் அவர்களும் வந்திருக்காங்க. அப்போ ரொம்ப நாளைக்கு பிறகு அவர்களை பார்த்தேன். அவர்கள் என்னோடு பேசி குடும்ப விவரங்களை பகிர்ந்து கொண்டார். இப்போ நீ என்ன செய்கிற, ஏது செய்கிற என்று கேட்டார். நான் ஒரு ஹோமியோபதி டாக்டராக படிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். கிராமத்தில் நம்ம வீட்டில் தான் காமநாயக்கன்பட்டியில் கிளினிக் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அவர் சொன்னார், அவங்க கேட்டாங்க, இந்த குழந்தை இல்லாத கேஸுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அதுக்குண்டான மருந்து உன்கிட்ட இருக்கா அப்படின்னு. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மருந்து இருக்குது. ஆனால் தம்பதியர் இருவரும் வந்து குறிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பு எடுக்கணும். குறிப்பு எடுத்து தான் ஹோமியோபதி பார்க்க முடியும். ஆகவே அவர்கள் வந்தால் பார்க்கலாம் என்றேன். உடனே அவர்கள் சொன்னார், என்னுடைய மகளுக்கு 8 வருஷமாக குழந்தை இல்லை, சென்னையில் தான் இருக்காங்க. அங்கே எல்லா மருத்துவமனையிலையும் பார்த்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. டெஸ்ட் எடுப்பு கூட ஒரு தடவை பார்த்தாங்க, அது சக்ஸஸ் ஆகலை. என்ன செய்யணும்னு தெரியல, நீங்கள் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் குறிப்பு எடுக்கணும், அவங்கள வர சொல்லுங்க அப்படின்று சொல்லியிருந்தேன். பிறகு மறுநாள் ஒரு வாரம் கழித்து அவர்கள் பேசினார்கள். சென்னையிலேருந்து பேசினாங்க. உங்களுக்கு போக வர டிக்கெட்டு எடுத்துக்கிட்டோம், நீங்கள் உடனே வந்து பார்த்து குறிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஃபோன் பண்ணார். சரி, நம்ம படித்த ஆசிரியர் கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு நான் சென்னை புறப்பட்டேன். அதாவது நைட்டில் புறப்பட்டா காலைல போயிடுவோம். பிறகு நைட்டில் புக் பண்ணி காலைல எங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். ஆக என்னுடைய கிளினிக்கெல்லாம் முடிச்சுட்டு நான் நைட்டில் ட்ரெயின் ஏறி சென்னை போய் காலையில் இறங்கிட்டேன். இறங்கினோடனே அந்த வீட்டில் அந்த அம்மா மட்டும் இருந்தது, அந்த வீட்டம்மா மட்டும் இருந்தது. விசாரித்தேன், டீச்சரும் இருந்தாங்க கூட. அவங்ககிட்ட குறிப்பு எடுத்தேன். இந்த மாதிரி எப்படி எப்படி இருக்குது, மாத விளக்கெல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிற விவரமெல்லாம் கேட்டு குறிப்பு எடுத்துக்கொண்டேன். அப்புறம் அவர் கணவரை எங்கேன்னு கேட்டேன். அவங்க வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னாங்க. அப்போ அந்த வேலை இடத்துல நான் போய் பார்க்கலாமா அப்படின்னேன். போய் குறிப்பு எடுத்து வந்துட்டோமா அப்படின்னேன். அவர் சொன்னாங்க, இந்த பேஎஸ் கார்டனில் அம்மா வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அங்கே யாரையும் உள்ளே விட மாட்டாங்க, நான் ஃபோன் பண்ணி வேணால் வர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ அவர் ஃபோன் பண்ண உடனே ஒரு அரை மணி நேரத்தில் வந்துட்டார். அவருக்கும் குறிப்பு எடுத்து ஒரு 3 மாதத்தில் உங்களுக்கு குழந்தை உறுதியாக தங்கும் என்று சொல்லிவிட்டு வந்து மருந்து அனுப்பணும். முத மாதம் அனுப்பினோம், ரெண்டாவது மாதம் அனுப்புறதுக்குள்ளேயே குழந்தை சக்ஸஸாக குழந்தை தங்கிட்டுது. அங்கே டெஸ்ட் பண்ணதில் குழந்தை தங்கிடுச்சுன்னு வந்துருச்சு, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆக குழந்தை தங்கி ஒரு 10 மாதத்தில் நல்ல குழந்தையா ஆண் குழந்தை பிறந்தது. இப்போ இந்த சம்பவம் எப்படி அப்படின்னு எனக்கு யோசனை. அப்போ ஒன்றும் தெரியல, சாதாரண ஏதோ நடந்ததுன்றது. இப்போ யோசிக்கிறேன். யோசிக்கும்போது சென்னையில் உள்ள எல்லா ஆஸ்பத்திரியிலும் பார்த்தாங்க, சக்ஸஸ் ஆகலை. ஒரு மூலையில் கிடக்கிற சாதாரண ஆள், சாதாரண ஒரு ஹோமியோபதி மருத்துவர், இது எப்படி அந்த பிரபஞ்சம் கொண்டு போய் ஒண்டிச்சுது? அவங்களுக்கு அறிமுகம் இல்லை, அந்த டீச்சர் தான் எனக்கு தெரியும். அந்த அந்த சூழ்நிலையை எப்படி அந்த பிரபஞ்சம் உண்டாக்குச்சு? அவங்க குழந்தை இல்லை இல்லைன்னு வருத்தப்பட்டு ஒரே நம்பிக்கையாக இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் எங்கிருந்து வாய்ப்பு கிடைக்குதோ அதை திருப்பி விட்டு அவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்தது. ஆகவே பிரபஞ்சம் என்பது கண்டிப்பாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்குது. நீங்கள் நினைத்த காரியம் நடந்ததெல்லாம் நீங்கள் அதை திரும்ப பார்த்தீர்களே ஆனால் அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி தெரியும். ஆகவே பிரபஞ்சத்துக்கு மீண்டும் மீண்டும் நன்றி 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 என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.